தேவை அப்படின்னு நினைக்கிறது தானே. அது நம்மளோட உரிமையும் கூட. நல்ல காமெடியாக வீடியோ போடுங்க, உங்கள் சேனலுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். வந்து பார்க்க. கண்டிப்பா கண்டிப்பா காடஸ் லவ் தேங்க்யூங்க. சூப்பர் முருகன் அவர்களே, நீங்க என்னோட மா மாளிகைக்கு எப்போ வேணாலும் என்னோட மாளிகைக்கு வரலாம். வாயா பானிபூரி இங்கே தான் இருக்கீங்களா? சிவா லைவ்ல தான். என் மீது அருமையாக இருந்து அம்மா அப்பா சொன்னாங்க. Thank you thank you Raji Rajkumar, thank you. Love you. வணக்கம் வணக்கம் ஐயப்பன், சாப்பிட்டாச்சு. சுரேஷ்குமார் ஹாய். இங்கிலீஷ் தெரியாதுங்க ராஜலக்ஷ்மி. ஆஷா ஹாய். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டான். அந்த சண்டையில் போனப்ப கையை ரெண்டு எலும்பு உடஞ்சி போச்சு, அதனால கேஸ் கொடுத்துட்டாங்க. ஃப்ரெண்டு ஒருத்தனை அடிச்சுக்கிட்டான். ஐயோ, யாருக்கு கை உடைஞ்சது? யாருக்குறா தம்பி முகமது? கண்டிப்பா காட்டுங்க. ஏய் கோளாறு விக்கி, ஏதாச்சும் பிடிச்சி லவ் பண்ணலாம்னு இருக்கே அக்கா, நீ என்ன சொல்ற? டேய் தம்பி வேணாண்டா தம்பி, உருப்புற விஷயமா பாருடா விக்கி தம்பி. என்ன சொல்ல வர்றீங்க சிவன் டி? நண்பன் ஆஃபீஸ் ஒர்க்கு தாங்க. சிவா எங்க போய் உங்க அம்மா கிட்ட கேளு. யாரை திட்டுறீங்க எல்லாரும்? யாரையோ திட்டுறீங்க. உங்க ஊரு சைடு லவ் பண்றேன், ஒன் சைடா லவ் பண்ண எதுக்குங்க? எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்கீங்க சூர்யா? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? போட்டோ மட்டும் தான் மாத்தி போட்டிருக்காங்களா? காவியா ஹாய்ங்க, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக வரவங்க. ஓட ஃப்ரெண்ட் ஓட ஃப்ரெண்ட் உன்னை பார்த்தாவா?
என்னோட ஃப்ரெண்ட் உன்னை பார்த்தா. எங்க பார்த்தாங்க சொல்லுங்க ராஜலக்ஷ்மி. மஞ்சுமா ஹாய். ஸ்ரீகாந்த் என்னோட விட்றா விட்றா தம்பி. ஹாய் மஞ்சு. நீ ஹேய் நான் நான் இல்லை. ஹரி, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? Sister how are you? Paveen ஹாய்ங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட சாப்பிட்டு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இமான் ஹாய். உரிமை நியாயமாக கேட்டு பெற்று இருக்கலாம் இல்லையா சாமி? பொய் சொல்லி சொந்தங்களை நம்ப வைத்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிராக நிற்கும் பொழுது நான் ஆமாம், அது கரெக்டு தான். நீங்கள் சொல்கிறது கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன் உங்கள் பாயிண்ட்டப்பா. செந்திலப்பா, அது கரெக்டு தான். அது உங்களுக்கும் அதில் உரிமை இருக்குது. இல்லை ஒரு வேளை அவங்களுக்கு வேணும்னா உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லி கூட வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க தானே, அது கரெக்டு தான். வேலையாக இருக்கேன், வேலை பார்க்கிறேன், கமெண்ட் அதிகமாக எழுத முடியல. பரவாயில்ல முருகன் அண்ணா, it's okay. அவளோட ஊரில் அவள் எனக்கு கோர்ட் கேஸ் இதெல்லாம் விருப்பம் இல்லை, அதான் இறைவனை திருவடிக்கே இந்த செயல்களை விட்டு விட்டேன். சரி ஓகே. கோர்ட்டு கேஸ் நீங்கள் போடலாம் கூட. இப்போ ஒரு ஊருன்னு இருக்குன்னா அதில் வந்து நிறைய பேர் இருப்பாங்கள்ல முக்கியமானவங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கலாம்ல. மஞ்சுமா சாப்பிட்டேன். டே தேர்ட் இயர் காலேஜ். அடப்பாவி, சின்ன பையனா ஹரி. அக்கா என்ன சாப்பிட்டேன்னா பழையது சாப்பிட்டேன்னா தம்பி. மார்னிங் என்னவோ ஹைலைட் வீடியோவில் பேட் கமெண்ட் பண்ணியிருக்கான். எ-